Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில், இந்தியாவின் தமிழகத்தில் நடிகர் விஜயின், தளபதி விஜயின் அரசியல் பிரவேசம் பாரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அது இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, இலங்கையிலும் அதன் பிரதிபலிப்பு இருக்கின்றது. ஒரு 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 சர்ச்சைக்குரிய விடயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய திரைப்படம், இறுதி திரைப்படமான ஜனநாயகன் வெளியிடுவதிலும் அதை ரிலீஸ் பண்ணுவதிலும் தற்போது தாமதம், சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அங்கு என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு நாம் தொடர்பு கொள்கிறோம். இந்து பத்திரிகை குழுமத்தின் ஃப்ரண்ட் லைன் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களை நாம் இன்று இணைத்துக் கொள்கிறோம். அவர் இலங்கையிலும் சில வருடங்கள் பணியாற்றியவர். சோ இலங்கை இந்திய அந்த உறவு தொடர்பான நல்ல விடயங்களை அறிந்தவர். அவரை நாங்கள் உங்களுக்காக இன்று சந்திக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் ராபர்ட்.
ஆஹ் உங்களுக்கு நான் நேரடியாகவே வருகின்றேன் இந்த கேள்விக்கு. விஜயின் அரசியல் பிரவேசம், அவருடைய இறுதி திரைப்படம் தற்போது ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாமல் சிக்கலில் இருக்கிறது. அவர் தற்போது கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு டெல்லி சென்று வந்திருக்கிறார். மீண்டும் அந்த விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த ஜனநாயகன் பட அந்த ரிலீஸ் விடயத்தில் தற்போதைய நிலவரம் என்ன?
அது வந்து இருபதாம் தேதி இப்போது வந்து சென்னை உயர் உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அதை விசாரிக்க இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய டெல்லியில் இருக்கின்ற உச்சநீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றம் அந்த கேஸை வந்து விசாரிக்க மறுத்துள்ளது. பதினஞ்சாம் தேதி இந்த நிகழ்வு நடந்தது. அதன் பிறகு வந்து அந்த கேஸை வந்து திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அனுப்பியுள்ளார்கள். அதனால வந்து அடுத்த கட்டமாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கின்ற ஒரு டிவிஷன் பெஞ்ச் வந்து இரு இருபதாம் இருபதாம் தேதி விசாரணைக்கு அதை அதை எடுத்துக்கொள்ளும் என்று நான் கருதுகிறேன். இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளால ரிலீஸ் பண்ணா தாராளமாக அந்த வீக்கெண்டை பிடிக்க முடியும் என்ற ஒரு நிலையும் இருக்கிறது. அது நடக்குமா என்றதுதான் அனைவரும் மிக ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
தற்போது தணிக்கை வாரியம் இந்த இந்த இதில் சிக்கலை உருவாக்குவதற்கு, இதில் இந்த பிரச்சனையை கொண்டு வருவதற்கு என்ன காரணம்? அது திரைப்படத்தில் என்ன பிரச்சனை தான் இருக்கிறதா?
இல்ல, முழுக்க முழுக்க அரசியல் மட்டும்தான், இதுல வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிபிஎஃப்சி அதாவது தணிக்கை வாரியம் என்பது அரசாங்கத்தால் நிறுவப்படுகின்ற ஆட்டோம ஆட்டோனமஸ் பாடியா இருந்தால் கூட மோடி அரசாங்கத்தினுடைய ஒரு தனித்துவம் என்னவென்றால் அனைத்து ஆட்டோனமஸ் பாடிஸையும் அவர்கள் கேப்சர் பண்ணி கொண்டு அங்கே எல்லாம் தன்னுடைய பிஜேபியினுடைய நபர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் இன்னொரு என்டிடிவியினுடைய ஒரு நிகழ்ச்சியில் வந்து நான் பங்கேற்றிருந்தேன். அந்த பங்க அந்த நிகழ்வில் வந்து தமிழ்நாட்டினுடைய பாஜக வைஸ் பிரசிடென்ட் நாராயணனும் பங்கேற்றிருந்தார். அவர் அந்த நிகழ்விலே கூறுகிறார், நானும் கூட தணிக்கை வாரியத்தில் வந்து மூணு நாலு வருடம் பணியாற்றிருக்கேன் என்று கூறுகிறார். அப்ப அதிலிருந்தே மிக தெளிவாக தெரிகிறது, அது பாஜக இருந்தா நீங்க வந்து எங்க எந்த பொசிஷன்ல வேணா இருக்கலாம், தணிக்கை வாரியத்திலும் இருக்கலாம். அப்ப முழுக்க முழுக்க அரசியலான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்க வேண்டியதா இருக்குது.
உங்களுடைய இந்த கருத்தின்படி விஜயின் அரசியல் பிரவேசத்துக்கு சிக்கலை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன, அப்படியா?
என்னை பொறுத்தவரையில் வந்து அது ஒரு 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 நேரான பாதையாக இல்லை என்றால் இது வந்து இது அதாவது படத்தை தடை செய்துள்ளார்கள். அதனால விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா விஜயினுடைய அந்த ஆதரவு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் நோக்கமா, இல்லை விஜய்க்கே இன்னல் கொடுக்க வேண்டும் என்றதுதான் நோக்கமா என்று நமக்கு இன்னும் வந்து தெளிவாக தெரியாது. அது இனி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக இன்னைக்கு இன்னல் இருக்கிறது. ஆனால் அந்த இன்னல் வந்து அதனால வந்து இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பெரும் ஒரு மாஸ் சப்போர்ட் கூட தமிழகத்தில் இருக்கிறது,
உருவாகி கொண்டிருக்கிறது. இதில் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் சப்போர்ட் ரெண்டும் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் இதனை புரிந்து கொள்வது ஒரு சிக்கலாக இருக்கிறது. இப்போது இந்த திரைப்படம் தாமதம், அது நீங்களே கூறுகிற ஒரு அரசியல் நோக்கம் இருக்கலாம். அந்த படத்திலும் நான் ட்ரெய்லரை பார்க்கும்போது அரசியல் வசனங்கள் இருப்பதை காண்கிறோம். இந்த படம் ரிலீஸ் ஆவது, இது வெளியீடு தாமதமாகினால் அது விஜயின் வருடம் மே மாதம் அளவில் உங்களது தேர்தல் நடைபெற உள்ளது தமிழ்நாட்டில். ஆஹ் சோ அவருடைய பரப்புரைக்கு, அவருடைய அரசியல் அணுகுமுறைக்கு, அரசியல் பிரவேசத்துக்கு இது ஒரு தடையாக அமையுமா இந்த படம் ரிலீஸ் ஆவது தாமதம் அடைவது?
ஆஹ் நிச்சயமாக. ஏனென்றால் இப்போ வந்து பிப்ரவரி இறுதி வாரத்தில் வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்துவிடும். அதன் பிறகு வந்து இந்தியாவை பொறுத்தவரை மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் என்று இருக்கிறது. அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆன உடனேயே, அதாவது எப்போ தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் அறிவிக்கிறதோ அதிலிருந்து model code code of conduct வந்து இன்ஃபோர்ஸ் வந்துடும். அதன் பிறகு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து நீங்க ரிலீஸ் பண்ண செய்ய இயலாது. அப்போ விஜய் கிட்ட இருக்கின்ற அந்த பீரியட் என்று பார்த்தீங்கன்னா டைம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து ஒரு தேர்ட் வீக் ஆஃப் பிப்ரவரி இவ்வளவுதான் அவர்கள் இருக்கின்ற அவகாச கால அவகாசம் இவ்வளவுதான் இருக்குது. அதுக்குள்ளால படத்தை வந்து நிச்சயமாக ரிலீஸ் செய்துதான் ஆக வேண்டும்.
அப்படியானால் அவருக்கு ஒரு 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 கத்தியின் மேல் நடப்பது போல் ஒரு நிலையில் தற்போது அவருடைய திரைப்படம் இருக்கிறது. சரி,
நிச்சயமாக எல்லா படங்களுக்கும், எல்லா பிக் பிக் பட்ஜெட் படங்களுக்கும் இந்த பிரச்சனை இந்தியாவில் வரது உண்டு. ஏனென்றால் ஒரு ஒரு பிரச்சனையை உருவாகிவிட்டால், இல்லை என்றால் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணால் அந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்து பார்ப்பார்கள் என்ற அந்த நிலையில் வந்து ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள். அது ஹிந்தி படமானாலும் சரி, ஆங்கில படமானாலும் சரி, தமிழ் படமானாலும் சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணால் அதுல வந்து மக்கள் அதிகமாக வந்து பார்ப்பார்கள், தியேட்டருக்கு வருவார்கள் என்ற அந்த எண்ணத்திலும் பல பிரச்சனைகள் வந்து எழுப்பப்படுகிறது.
ஆஹ் தற்போது கரூர் சம்பவம் தொடர்பாக நடிகர் விஜய் டெல்லி சென்று வந்திருக்கிறார். அது அது தொடர்பாக சற்று விளக்கம் அளி கொடுக்க முடியுமா? என்ன நடந்தது?
கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை விஜயும் சரி தன்னுடைய கட்சியும் வந்து அதற்கு பங்கே கிடையாது. எங்களுக்கு ஒரு எங்களுக்கு அதுல வந்து ஒரு ஈடுபாடும் கிடையாது. முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய நிலைதான், அரசாங்கம் செய்த விஷயமாகத்தான், அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு தீங்கு செயலாகத்தான் அதை பார்க்கிறார்கள். அதை தாண்டி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவர்கள் வந்து ஏற்க மாட்டார்கள். ஆனால் சிபிஐ பொறுத்தவரை சிபிஐ வந்து விசாரணைக்கு பிறகு இவரையும் அழைத்து விசாரிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த கட்சிக்கும் பொறுப்பு இருக்கிறது. அவர்களுக்கு அந்த விஜயனுடைய அந்த வாகனத்தில் இருக்கின்ற அந்த காட்சிகள் இருக்கு இல்லையா, சிசிடிவியினுடைய அந்த ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் விஜய் விசாரணை செய்திருக்கிறார்கள் என்று நான் அறிகிறேன்.
ஆஹ் அந்த கரூர் சம்பவம் ஆஹ் இந்த அவருடைய அரசியல் பிரவேசத்தில் ஒரு தாக்கமாகத்தான் அமையும், அதனை தவிர்க்க முடியாது. அப்படியா?
ஆஹ் கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை அந்த கரூர் மக்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு இன்னல் கிடையாது. அவர்களுக்கு விஜய் மேல ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி நிச்சயமாக கிடையாது. அதாவது இறந்த வீடுகளிலே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து கிடையாது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. ஆனால் அது ஒரு பெரிய ஒரு கருவியாக மாறுகிறது. யாருடைய கையில் பார்த்தீங்கன்னா, இப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய கையில், பாஜகவினுடைய கைகளில், சிபிஐனுடைய கைகளில் ஒரு பெரிய கருவியாக மாறுது. இதை வைத்துக்கொண்டு அரசியல் விளையாட்டங்கள் சில நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் வந்து விஜய்க்கு அது பெரும் ஒரு இன்னல இன்னல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து இன்னைக்கு விஜய் இருக்கிறார்.
ஆனால் ஆரம்பத்தில் அந்த கரூர் சம்பவம் நடைபெற்ற போது நாம் பார்த்த காட்சிகளில் ஆஹ் திரு அண்ணாமலை அவர்கள் கூட விஜய்க்கு சார்பாகத்தான் பேசியிருந்தார். ஆரம்பத்தில் பாஜக அரசு அவருக்கு அவரை அவர் மீது பெரிதாக குற்றம் சுமத்தவில்லை. ஆஹ் காட்சி இடையில் மாறிவிட்டதா?
இது கொஞ்சம் விளக்கம் கொஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு அந்த ஒரு கூட்டத்தில் நடந்த சம்பவம் நிச்சயமாக அரசியல் கட்சிக்கு கட்சிக்கு அதில் பங்கு இருக்கிறது. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, இது வந்து தமிழக அரசாங்கம் அதுக்கு ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கிறது. அந்த விசாரணை ஆணையத்தை வந்து முறியடிக்கும் விதமாக மத்திய அரசாங்கம் வந்து அந்த கேஸை வந்து எடுத்து எடுத்து எடுத்துக்கொள்கிறது சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆணையின்படி. அப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கின்ற இந்த ஒரு விஷயம் தாராளமாக நம்ம எவ்வளவோ கேஸ்கள் எடுத்து பாருங்களேன். அதாவது இந்தியாவில் இருக்கின்ற எதிர்கட்சிகளை வந்து முடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து சிபிஐ ஆனாலும் சரி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஆனாலும் சரி, டிஆர்ஐ ஆனாலும் சரி, இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும், இன்கம் டேக்ஸ், இது எல்லா அமைப்புகளும் சேர்ந்து வந்து எதிர்கட்சிகளை முடக்க வேண்டும் என்ற அடிப்படையில், இல்லைன்னா எதிர்கட்சியில் இருக்கின்ற நபர்களை கொண்டு வந்து பாஜகவில் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து பல கேசுகளும் வந்து இந்தியாவில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்னொரு இன்னொரு விஷயமாக, இன்னொரு கேஸாக வந்து இது வந்து முடியுமோ என்ற அந்த ஐயம் பலருக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது.
தற்போது விஜய் அரசியல் பிரவேசத்தை அறிவித்து ஆறு மாதங்கள் கடந்திருக்கும் என நினைக்கின்றேன். இலக்க தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் இருக்கின்றன. இந்த ஆறு மாத காலத்தில் அவர் பிரவேசிக்கும் போது உங்கள் கொள்கை என்ன, நீங்கள் என்ன சாதிக்க போறீர்கள் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இப்போது ஆறு மாதங்கள் கடந்து விட்டது. இந்த ஆறு மாதங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? தமிழகத்தில் ஒரு அரசியல் தாக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா விஜயின் பிரவேசம்?
நிச்சயமாக விஜய் எங்க போய் நின்னாலும் ஒரு பெரிய ஒரு கூட்டம் வரக்கூடிய அந்த இது காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது உண்மைதான். எல்லா இடத்துலையும் அவரு அவருக்கு பெரிய ஒரு ஸ்ட்ராங் இது இருக்கிறது, ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, கிரௌடு வந்து எல்லா இடத்துலையும் வந்து சேர்ந்துருது. இது ஏறத்தாழ ஒரு ஒரு ஷாருக் கானுக்கும் இதே விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லு அர்ஜுன், இப்போ இந்தியாவில் இருக்கின்ற பெரிய மூணு ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு வந்து ஷாருக் கான், ரெண்டாவது வந்து அல்லு அர்ஜுன், மூணாவது வந்து இவர். இந்த மூணு பேருக்கும் அடிக்கடி வந்து ஏதோ ஒரு இன்னல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஷாருக் கானை பொறுத்தவரை இப்போ வந்து கே கே ஆர் வந்து பங்களாதேஷிலிருந்து ஒரு கிரிக்கெட் வீரரை வந்து அவர்கள் வாங்கினார்கள். அதற்கு எவ்வளவு பிரச்சனை நடந்தது, அதன் பிறகு வந்து அவரை ரிலீஸ் பண்ணதெல்லாம் நாம் பார்த்தோம். அல்லு அர்ஜுனுக்கு ஒரு அதே இது ஏறத்தாழ இதே மாதிரி கரூர் சம்பவம் மாதிரி அங்கேயும் ஒரு சினிமா தியேட்டர் நடக்குது, ஒரு சின்ன சம்பவமா இருக்கிறது. ஆனால் அங்கேயும் மக்கள் வந்து இருக்கிறார்கள். அது வந்து அவருக்கும் அது ஒரு இன்னலாக அமைது. அங்க காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறது. விஜய்க்கும் அதே மாதிரி இன்னல் வருகிறது. இது நாம் வந்து மறந்துவிட முடியாது. இந்த இந்த ஒரு விஷயத்தை வந்து மறந்துவிட முடியாது. அப்படி இருந்தால் கூட இன்னைக்கும் பல நபர்கள் வந்து அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம் என்று நினைக்கின்ற அனைத்து நபர்களும் இன்னைக்கு வந்து விஜய் கூட இருக்கிறதாகத்தான் நான் அறிகிறேன்.
ஆஹ் தற்போது தேர்தலுக்கு இன்னும் மூன்று நான்கு மாதங்கள் இருக்கின்றன. உங்களுடைய பார்வையின்படி பந்தயம் ரேஸ் யார் யாருக்கு இடையில் இருப்பதாக நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இல்ல, இன்னைக்கும் அது அதிமுகவும் திமுகவுக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு போட்டியாகத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் அந்த ரெண்டு அமைப்புகளுக்கு மட்டும்தான் கிராஸ் ரூட்ல வந்து பூத் லெவல்ல வந்து வேண்டுமான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கின்ற ஏறத்தாழ எழுபதாயிரம் பூத்து பூத்துகள் இருக்கும். அந்த எழுபதாயிரம் பூத்துகள்லையும் வந்து ரெண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் இன்னைக்கும் பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கிறார்கள். வேற ஒரு கட்சிக்கும் கிடையாது. அது விஜயனுடைய கட்சிக்கும் கிடையாது. அப்போ கிரவுண்ட்ல இருக்கிற சூழ்நிலை இதாகத்தான் இருக்கிறது. அந்த பூத் ஏஜென்ட் எல்லாம் வந்து விட்டால் தாராளம், அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அமைக்க முடிந்தால் நிச்சயமாக அந்த கட்சிகள் எல்லாம் ரொம்ப பல பலமடைந்த கட்சிகளாக தோற்றமளிக்கும். அது பாஜகனால இதுவரை முடியவில்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. விஜய்னால் வந்து இன்னொரு பத்து வருட காலமாக அது செய்ய இருக்கு.
ஆனால் தற்போது விஜய் காங்கிரஸில் இணைவார் என்று பேசப்படுகிறது. பிரியங்கா காந்தி அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதாக கூறப்படுகிறது. பிஜேபியில் சேர்வார் என்று கூறப்படுகிறது. அதிமுக சேர வேண்டும் என்று பலரும் கூறுகின்றார்கள். கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியம் இருக்கிறதா விஜய் எந்த ஒரு தரப்பினரோடாவது?
விஜய் தயாராகத்தான் இருக்கிறார். நிச்சயமாக காங்கிரஸோட கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற அந்த ஆசையும் அந்த ஆர்வமும் நிச்சயமாக அவர்கிட்ட இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் அதை வந்து செய்யுமா என்றுதான். ஏனென்றால் என்னை பொறுத்தவரை வந்து காங்கிரஸை பொறுத்தவரை இந்த காங்கிரஸ் இந்த இந்த தேர்தல் வந்து அவர்களுக்கு முக்கியமான தேர்தல் கிடையாது. இது மாநிலத்தினுடைய தேர்தல், திமுகவான தேர்தலாக அவர்கள் காண்கிறார்கள். இன்னும் அடுத்த தேர்தலுக்கு இன்னும் மூணு வருடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது என்பதுதான் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. அப்போ வந்து மூணு வருடம் இருக்கிறது. அப்ப இந்த தேர்தலுடைய முடிவுகளை ஒட்டி அவர்கள் வந்து தாராளமாக அதுக்கு ஒரு ஒரு முடிவு எடுக்கலாம். ஆனால் இன்று வரை என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அந்த ஒரு சமிக்கையில் வந்து இன்னமும் வந்து அந்த அந்த அன்சர்டனிட்டி வந்து நிலை கொண்டே இருக்கிறது. காங்கிரஸ் வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்கிறது, திமுக வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் இதுவரை முறியும் வண்ணமாக ஒன்றும் நாம் காணவில்லை. அந்த தேர்தல் கூட்டணி அப்படியே தர தொடர்க்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் விஜய் வந்து தனித்து விடப்படுவார் என்ற அந்த ஒரு விஷயத்தை நான் இப்போது காண்கிறேன். இல்லை என்றால் அவர் வந்து பாஜக கூட போய் இணைய வேண்டும் என்ற ஒரு நிலை தான் இப்போது தமிழகத்தில் இருக்கிறது.
அப்படியானால் அவருக்கு சேருகின்ற இந்த கூட்டங்கள்
இல்ல, கூட்டங்கள் என்றும் வரும். கூட்டங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டாருக்கு வந்து என்னைக்கும் கூட்டங்கள் வரும். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் உங்களுக்கு தெரியும், வடிவேல் வந்து பிரச்சாரத்துக்கு இறங்கினார் விஜய் விஜயகாந்துக்கு எதிராக. அவர் பெரிய கூட்டங்களை கண்டார், எல்லா இடத்துலையும் பெரிய கூட்டங்களை கண்டார். அந்த கூட்டங்கள் யாரும் வந்து அன்னைக்கு திமுக வாக்களிக்கவில்லை என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. திமுகவாகத்தான் அவர் வந்து களம் கண்டார். எம்ஜிஆரினுடைய ரொம்ப அருகில் இருந்த நபர். ஆனால் வடிவேலு திமுகவுக்காக களம் கண்டார். ஆனா களம் கண்டார் என்றால் பிரச்சாரத்துக்கு இறங்கினார். அங்கேயும் யாருமே வரவில்லை என்றுதான், அதாவது பூத்துகள்ல வந்து யாரும் வந்து வாக்களிக்கவில்லை என்றுதான் உண்மை நிலை.
அப்படியானால் உங்களுடைய கூற்றின்படி விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார், ஆனால் அவரினால் முதலமைச்சர் பதவிக்கு முறை வர முடியாது என்பது என்று நீங்கள் கூறுகிறீர்கள், அப்படியா?
நிச்சயமாக அவர் வந்து சில சீட்டுகள் கூட இங்க ஜெயிக்க முடியாது. தனித்து நின்றால் நிச்சயமாக சில சீட்டுகள் கூட ஜெயிக்க முடியாது. விஜயனுடைய சீட்டு ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர் அவருடைய தாக்கம் என்பது இப்ப பல சீட்டுகள்ல வந்து இப்போ ஒரு திமுகவோ அதிமுக வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டுல ஐயாயிரம் ஓட்டுல ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கும்போது அந்த இடங்களில் வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய, இல்லை என்றால் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற ஒரு ஆளாக விஜய் இருப்பார். ஏனென்றால் அவருக்கு எந்த எல்லா பூத்துலையும் வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து ஏறத்தாழ ஒரு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வாக்குகளை எடுக்கக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி இன்னைக்கு இருக்கிறது.
சரி, முக்கியமான விடயங்களை இலங்கை மக்களுக்காக நீங்கள் தமிழ் பேசும் மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தீர்கள். ரொம்ப நன்றி சார். நாங்கள் மற்றொரு தடவை மீண்டும் உங்களை சந்திப்பதற்கு எதிர்பார்க்கிறோம். நன்றி.
நன்றி, நன்றி ராபர்ட்.